படுநீலம் பற்ற வைத்தல் அப்படின்னா பற்ற வைக்கிறாங்கங்கிறப்பே நமக்கு குற்றத்தை இட்டு கட்டி சொல்கிறது தான் பற்ற வைத்தல். படைத்து மொழிதல், மொழிதல்னாவே என்னது, ஒரு இதை சொல்கிறது. அப்போ படைத்துட்டு மொழிதறாங்க அப்படின்னா ஒன்றை ஏறிட்டு சொல்லுதல் அப்படின்றாங்க. ஒன்றை ஏறிட்டு சொல்லுதல் அப்படிங்கிறது. அடுத்தது பட்டு தரித்தல். பட்டு வந்து தரிக்கிறாங்க. பட்டு தரித்தல்னா அது வந்து துன்பத்தை பொறுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு தரிச்சிட்டு இருக்கப்ப பட்டு புடவை கட்டினமா துன்பமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா பட்டு தேறுதல் அப்படின்னா தெளிதல். என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டு தேறுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அனுபவத்தினால் அறிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு படிதல் அப்படின்னா கட்டளைக்கு உட்படுதல். படிந்து போகிறாங்கங்கிறப்பவே அவங்க கட்டளைக்கு உட்பட்டு போகிறது தான் பட்டு படிதல்னா கட்டளைக்கு உட்படுதல். பட்டு பட்டா பட்டு பட்டாவளி அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா பட்டு முதலிய விலையுயர்ந்த ஆடை வகைகள் தான் பட்டு பட்டாவளின்னு ஒரு ஆடை வகை இருக்குது போல். பட்டு பட்டாவளின்னு ஆடை வகை. பட்டு பணிதல்னா அனுபவத்தின் மேல் அடக்க முண்டாதல், அனுபவத்தினால அடக்கம் உண்டாதல் தான் பட்டு பணிதல். பட்டு போதல்னா உலர்ந்து போதல், இறந்து போதல், சாதல், இதெல்லாம் பட்டு போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பட்டோலை கொள்ளுதல். ஓலைனாவே என்ன பண்ணுவோம், பெரியோர் கூறியதை அப்படியே எழுதி வைப்பாங்க. இப்போ பட்டோலை கொள்ளுதல்னா பெரியோர் கூறியதை எழுதுறது. பட்டோலை போடுதல்னா அப்படியே அட்டவணை போடுறது. பட்டோலை போடுதல்னா அட்டவணை போடுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அட்டவணை எழுதல், மருந்து பட்டியலை எழுதுவாங்கல்ல, அதுதான் பட்டோ ஓலையில் போடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டோலை போடுதல். பட்டி முறித்தல் அப்படின்னா வந்து கட்டு கடந்து போதல். பட்டி முறிஞ்சு போச்சுன்னா கட்டு கடந்து போகிறது. கூட்டத்தை நீங்குதல், முறிச்சிட்டாங்க இந்த கூட்டம் போதும் அப்படின்னு சொல்லி நீக்கி நீங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பணி கொள்ளுதல்னா ஏற்றுக்கொள்ளுதல். அடுத்து பணிக்கு சொல்லுதல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா குற்றம் சொ கூறுதல். பணிக்கு வந்து சொல்லுதல், சொல்லுதல்னாவே கூறுதல். அப்போ குற்றத்தை கூறுறாங்க அப்படின்றது. பணிக்கு பணித்து காட்டுதல். பணித்து கட்டுதல்னா தாழ கட்டுதல், பணிவாக கட்டுறது தான் தாழ கட்டுதல். பண்படுத்துதல்னா செம்மைப்படுத்துதல், சீர்படுத்துதல். பண்பட்டவன் அப்படின்னா கல்வி அறிவு அனுபவம் உள்ளவனை பண்பட்டவன் சொல்லுவாங்க. பண் விடுதல் அப்படின்னா என்ன சொல்ல, நிலை குலைஞ்சு போகுது, பண்ணு வந்து நிலை குலைஞ்சு போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதம் பார்த்தல்னா சோதனை செய்தல், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பதம் பார்ப்பாங்கல்ல, சுவை அறிதல். பதனிடுதல்னா தோல் முதலியவற்றை மெதுகாக்குதல். பதி போடுதல் அப்படின்னா வந்து பதுங்குறது, இல்லாட்டினா நாற்று நடுறதுக்கு பதி போடுவாங்கல்ல. பதிவு வைத்தல்னா கணக்கில் பதித்தல், இல்லைன்னா வாடிக்கை வைத்தல், அதான் பதிவு வைத்தல். பத்தி பாய்தல் அப்படின்னா ஒளி வீசுறது, பிரதிபலிக்கிறது, பத்தி பாய்தல். பத்து பத்தாக அப்படின்னா முழுமையாக. பத்தை கட்டுதல் அப்படின்னா வந்து குற்றத்தை மறைக்க முயல் தான் பத்தையாக கட்டி வச்சிருவாங்க. அப்போ குற்றத்தை மறைச்சி வச்சிருவாங்க. பம்பரம் மாதிரி சுத்துறது வந்து அதிக வேலை வாங்குறது. பம்பரம் மாட்டு.